பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா பாவலர் குறள்மொழி ஐயா அவர்களே, இன்றைய தினம் புரட்சி கவிஞரும் இயற்கையும் என்ற பொருண்மையிலே பேச இருக்கக்கூடிய கவிஞர் சோலை எழிலன் ஐயா அவர்களே, பாவேந்தரின் குடும்ப விளக்கு குறித்து பேச இருக்கக்கூடிய செல்வி மு. கோடீஸ்வரி அவர்களே, வந்திருக்கக்கூடிய பெருமக்களே, இங்கே ஐயா முனைவர் சம்பத் ஐயா அவர்கள், அம்மா மும்தாஜ் அம்மா அவர்கள், ஐயா பன்னீர்செல்வம் ஐயா அவர்கள், பொருந்திய சண்முக வடிவேல் ஐயா அவர்கள், பேராசிரியர் கிருஷ்ணன் அவர்கள், முதுகலை ஆசிரியர் ஐயா தம்பி சகோதரர் எழில் அவர்கள், விரைவு செய்திகள் நண்பர் பாபு ஐயா அவர்கள், ஐயா மகேந்திரன் ஐயா அவர்கள், அம்மா சிவகாமி அம்மா, நம்ம சமயபுரம் ராஜேந்திரன் இனிமையான பாடல்களை எல்லாம் நமக்கு பாடி செவிக்கு விருந்தளித்த ஐயா சமயபுரம் ராஜேந்திரன் ஐயா அவர்கள், ஐயா முகமது இக்பால் ஐயா அவர்கள், விடுதலை செல்வம் ஐயா அவர்கள், ஆ ஜெயராஜ் ஐயா அவர்கள், இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதரி அவங்க பேர் தெரியல, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பேச்சாளர் கோடீஸ்வரி அவருடைய தாயார் கூட இங்கே வந்திருக்கிறார்கள், அவர்களையும் வரவேற்கின்றேன். இன்றைய தினம் இரண்டு பெருமக்கள் இங்கே பேச இருக்கிறார்கள். ஒரு செய்தி, இன்றைய நாளிலே ரெண்டு பெருமக்களுடைய ஒரு நினைவு நாளும் பிறந்த நாளும் அமைந்திருக்கின்றது. மகாவித்வான் மேவி வேணுகோபால் பிள்ளை அவர்களுடைய பிறந்த நாள் இந்த நாள். தமிழ் உலகினுடைய மிகச்சிறந்த அறிஞரும் பதிப்பாசிரியரும் படைப்பாளருமாக இருந்தவர். இலக்கண தாத்தா என்றும் மகாவித்வான் என்றும் தமிழ் உலகால் போற்றப்பட்டவர். தொல்காப்பியத்தை அப்படியே மனனமாக சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர். வகுப்பிலே தொல்காப்பிய நூல் இல்லாமலேயே அவர் சொல்வாராம். அறிஞர் அண்ணா அவர்களால் 1967 அக்டோபர் 29 அன்று செந்தமிழ் களஞ்சியம் என்ற விருதளிக்கப்பட்டவர். திருப்பனந்தாள் காட்சி படத்திலே நடைபெற்ற நிகழ்விலே அறிஞர் அண்ணா அவர்கள் விருதளித்தார். அவருடைய பிறந்த நாள், வேணுகோபாலுடைய பிறந்த நாள். அதே போல இன்று தமிழிசை காவலர் தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர் அவருடைய நினைவு நாள். நல்ல நாளிலே இந்த நாள் இயல்பாக நமக்கு அமைந்திருக்கிறது என்பதற்காக சொல்கின்றேன். உலகின் முதலிசை தமிழிசைதான் என்று உலகிற்கு உணர்த்திய ஒரு இசை தமிழர், இசை பேரறிஞர் அவர்.
கர்ணாமிர்த சாகரம் என்ற ஒரு ஒப்பற்ற ஒரு இசை ஆய்வு நூலை அவர் தமிழ் உலகிற்கு தந்தவர். சிலப்பதிகாரம் தொடங்கி வள்ளலார் பாடல் வரை இருக்கக்கூடிய அந்த தமிழிசை எவ்வாறெல்லாம் வந்து பாதுகாக்கப்பட்டுள்ளது என்பதை அந்த நூலிலே அவர் சொல்லியிருக்கிறார். தமிழிசை மூவர், அது வெளியில எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க, தமிழுக்கு இசை கிடையாது, தெலுங்கு இசைதான் என்றெல்லாம் ஒரு காலத்திலே சொல்லிக் கொண்டிருப்பார்கள். தியாகராஜரையும் முத்துசாமி தீட்சிதரையும் சியாமா சாஸ்திரியையும் கொண்டாடுவார்கள். ஆனால் தமிழிசை மூவர்கள் இவர்களுக்கெல்லாம் அடிப்படை. இந்த மூவர்கள் சொன்ன தெலுங்கு மூவர்களுக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர்கள், முற்பட்டவர்கள் என்று இவர்களெல்லாம் சொல்ல முத்து தாண்டவர், அருணாச்சல கவிராயர், மாரிமுத்தா பிள்ளை, இந்த மூவரையும் அவர் ரொம்ப சிறப்பாக சொல்லி அவர்களுக்கெல்லாம் முற்பட்டவர்கள். இவர்கள் பாடிய பாடல்கள் தான், அந்த ராகங்கள் தான் கர்நாடக இசையாக வழங்கப்பட்டு வருகிறது என்பதை உணர்த்தியவர் அவருடைய நினைவு நாள். இப்படி ரெண்டு பெருமக்களுடைய இந்த நல்ல நாளிலே, அவருடைய நாளிலே இந்த நாள் இந்த விழா நடக்க இருக்கிறது. வந்திருக்கக்கூடிய அனைவரையும் வரவேற்று முதலிலே நம்முடைய செல்வி கோடீஸ்வரி அவர்களை பேச வருவதற்கு அழைக்கின்றேன். அதற்கு முன்பாக அவர்களை பற்றி, இவர்கள் காவேரி மகளிர் கல்லூரியிலே முனைவர் பட்ட ஆய்வாளர் இவர்கள் PhD முனைவர் பட்ட ஆய்வாளராக இருக்கிறார். குளித்தலையை சொந்த ஊராக கொண்டிருக்கக்கூடியவர், நல்ல பேச்சாளர். நாங்கள் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு கலைஞர் நூற்றாண்டு விழாவின் போது இங்கே தமிழ்ச்சங்கத்திலே உலகப்பாவண தமிழன்னை அப்படிங்கிற ஒரு பேரவை, அந்த பேரவையின் சார்பாக கலைஞர் நூற்றாண்டு விழா பேச்சு போட்டி நடத்தும் பொழுது மிகச் சிறப்பாக பேசிய சகோதரி கோடீஸ்வரி அவர்கள். இவர்கள் சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கவிதை நூல்கள் என்ற தலைப்பிலே இவர்கள் முனைவர் பட்ட ஆய்வு செய்கின்றார். இளங்கலை, முதுகலை 2 பட்டங்களையுமே காவேரி மகளிர் கல்லூரியிலே தான் இவர்கள் பயின்றவர்கள். பல்வேறு விருதுகளை எல்லாம், பரிசுகளை எல்லாம், இவர்கள் பாராட்டுகளை எல்லாம் பெற்றிருக்கிறார்கள். காவேரி கல்லூரி மாணிக்க விழாவிலே பெருமை மிகு முன்னாள் மாணவி என்ற விருதை பெற்றிருக்கிறார்கள். தமிழ்நாடு தமிழ் வளர்ச்சித்துறை நடத்திய இளந்தமிழர் பயிற்சி பாசறை அந்த பட்டறையிலே கலந்து கொண்டு திருச்சி மாவட்டத்தின் சார்பாக கலந்து கொண்ட மாணவி என்ற சிறப்புக்குரியவர் இவர். படம் பார்த்து கட்டுரை எழுதும் போட்டி நடந்தது. மாவட்ட அளவிலே 2ஆம் பரிசு பெற்றவர் அவர். அதுபோல சங்க இலக்கிய ஆய்வு நடுவம் நடத்திய கதை சொல்லலாம் வாங்க அப்படிங்கிற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வானமாமலை விருது பெற்றிருக்கிறார். 7/8/2020. துரோணர் பேச்சுக்கலை பயிற்சி அகாடமி சார்பாக நடத்தப்பட்ட பேச்சு போட்டியிலே இளம் பேச்சாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். குளித்தலை தமிழ்ச்சங்கம் எங்களுடைய மாணவர், முன்னாள் மாணவர் இங்கே வந்திருக்கிறார் லெனின் அவர்கள்லாம் எங்களுடைய குடி அங்கே படித்த மாணவர் எங்கள்கிட்ட.
அதுபோல இங்கே பெரியார் கல்லூரியிலே படித்த மாணவர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் தான் இங்கே கூட அவர் சிறப்பிக்கப்பட்டார் தமிழ் கம்பன் விருது பெற்றதற்காக. அவர் குளித்தலை தமிழ்ச் சங்கத்தினுடைய நிறுவனர். அந்த தமிழ்ச் சங்கத்திலே சமூக சிற்பி ஆசிரியர் விருது இவர்கள் பெற்றிருக்கிறார்கள். தீந்தமிழ் கலை இலக்கிய அறக்கட்டளை சார்பாக சிகரம் விருது பெற்றிருக்கிறார்கள். திருச்சி கம்பன் கழகத்தின் சார்பாக நாவுக்கரசர் சோ சத்தியசீலனார் விருதை பெற்றிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய கோடீஸ்வரி அவர்கள் பாவேந்தருடைய குடும்ப விளக்கை இப்பொழுது நமக்கு அறிமுகம் செய்து பேசுவார்கள். அவர்களை வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றேன்.